ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே முழந்தால் படியிடுவோம் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி செம்மன் தூயரளானந்தருடைய நவநாளை சிறப்பிக்கின்ற இந்த வேளையிலே இன்றைய நாள் தாயாம் திரு அவை குருக்களாக அர்ப்பணிக்கப்பட்ட அனைவருடைய விழாவை கொண்டாடுகிறது எனக்காகவும் இந்த பங்கிலே உழைத்த பங்கு தந்தையர்கள் எஸ் எக்ஸ் அமல்ராஜ் வேளாங்கணி ஸ்டாலின் எஃப் ஆரோக்கியம் அருட்பணியாளர் எட்வர்ட்ராஜ் மற்றும் உங்களுடைய பங்குகளிலே பணியாற்றுகின்ற பங்கு தந்தையர்கள் ஒவ்வொருவருக்காகவும் உங்களுடைய திருமணத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமுழுக்கு புதுநன்மை உறுதி பூசுதல் ஒவ்வொரு அருட்சாதனங்களையும் கொடுத்த குருக்களை பெயர் சொல்லி இத்தூய வழியிலே என்றைய நாளில் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றீர்கள் முழந்தால் படியிட்டு ஆண்டருடைய பாந்தத்திலே தண்டனிட்டு சிபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன். நீலியான புகழுக்குரிய தூய்மை மேக நரக்கரும்.

அருள் மிக பெற்ற வாக்குனிதரான பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தாயே எங்களுக்காக வேண்டை கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவா உன் திருமகன் மனிதனானதை உன்னுடைய வணது உதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் பணிந்து இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இசுவே இன்று என் சிபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பொலியோடு ஒன்றித்து மரியாயின் மசெல்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமாக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் ஆமேன் ஆகஸ்ட் மாதம் அன்னை மரியாளின் மாசற்ற திருவிறதிய மாதம் இந்த மாதத்தில் இன்றைய நாளில் ஒன்றிணைந்து சுபிக்கிற இறை பிள்ளைகளாய் இருக்கிற வேளையிலே இறைவனுடைய அழைத்தலை கேட்டு இன்னும் தெய்வ அழைத்தல் பெருக வேண்டும் என்று உருக்கமாய் இந்த நாட்களில் நாம் மன்றாடுவோம் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பங்கில் மறை மாவட்டத்தில் அகில உலக திரு இளைஞர்களுடைய நாளாக மாதமாக சிறப்பு செய்கிற வேளையிலே நம்முடைய பிள்ளைகள் இளைஞர்கள் இளம்பெண்கள் தங்களுடைய படிப்பு எதிர்காலம் திருமண வாழ்க்கை அனைத்தையும் ஆண்டவர் சீர் செய்து வழிநடத்த வேண்டும் என்று நாம் அர்ப்பணித்து மன்றாடுவோமாக உங்களுடைய கரங்களை உயர்த்தி பாடுவது வாழ்க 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 பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மன் தூய அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறை மகன்

தூய வாழ்வின் மாதிரி ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணை உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமை போற்றுகிறோம் உமதேவே ஜலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உமை தேடி வந்தோம் பாவிலாகியே எங்களுக்காக பரம தந்தையும் மன்றாடும் நாங்களும் உமை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆ霊ாகக் கேள இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய அருளானந்தரின் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உண்மை தேடி வந்த போது மன ஆறுதல் அளித்தமை மன கவளையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேலை மன வலிமை கொடுத்தமை காக்கப்பட்டங்களுக்காய் நன்றி கூறுவோம் புதிய இல்லிடம் வாங்கியதற்காக புதிய நிலம் வாங்கியதற்காக குழந்தை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்ததுக்காக அனைத்து விதமான தடைகள் நீங்கி புதியதொரு மாதத்தையும் புதியதொரு நாளையும் புதியதொரு வாரத்தையும் ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆண்டவருடைய இறை இல்லத்தை நாம் நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாய் மாற்றியதற்காய் நன்றியோடு ஆண்டவரிடம் சுபித்திடுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வில் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய அருளானந்தர் வழியாக நாம் அவருடைய பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழியே வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்கள் எடுத்துரைத்து மண்டாடுவோம் நம்பிக்கையில் நாம் சுபிக்கின்ற இவ்வேளையில் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மன் தூய் அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவுருளாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள்துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் அனைவரையும் கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை அற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே மன்றாட்டை கேட்டருளும் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய் அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளோம் இந்நவனாளின் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்களின் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றான் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மன்றாட்டுக்களை மௌனமாக சமர்ப்பிப்போம் இந்த நாளில் இவ்வேளையில் ஆண்டருடைய திரு இல்லம் வந்திருக்கின்ற தருணத்தில் எந்த செப கருத்துகளுக்காக எந்த மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்க எந்த ஒரு தேவைக்காக ஆண்டருடைய பாதம் நாடி வந்திருக்கிறோமோ செம்மன் துயரலானதருடைய பரிந்துரையை கேட்டு வந்திருக்கின்றோமோ அதில் காய் மௌனமாக செபித்திடுவோம் திருமண வரத்திற்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள் படிப்பு கல்வி உயர்கல்வி முடித்த பின்பு அடுத்தது என்ன ஒன்று நினைக்கிற வேளையிலே நல்லதொரு திருமண வாக்கியம் குழந்தை ஆசிர்வாதம் என்று மன்றாடுகின்றவர்களுடைய சுபங்களை ஈரெடுக்கின்ற இறைவன் நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற உருக்கமாய் மன்றாடுவோம் குடும்பத்தில் அமைதி சமாதானம் குழப்பங்கள் நீங்கி ஆசீர்வாதத்துக்காய்ச்சி வித்திடுவோம் விண் உலைகளில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதின போற்றப்பருக உமது ஆட்சி வருக

அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஓண்டுவர் புடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள்ளீரே முடியாக இயேசுவோம் ஆசி பெற்றவரே தூய மரிய இறைவனின் தாயே ஆவிங்களா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக்கொள்ளும் ஓமே தாழ் பணிந்து திருத்து ஜபத்தை சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வா அன்பு தந்தையே என் மண்ணில் நற்சீரியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்க்க செம்மன் துயரானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் அன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டும் என்று செம்மன் துய் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் நோயாளிகளையும் மந்திரிக்கின்ற செபம் ஆண்டவர் நமக்கு உதவி உண்டு இருப்பாராக இருப்பார்களாக இங்கு உள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோம் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோ நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது விரைவில் குணமடையும்படி அருள் வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் இப்போலையில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அருளோம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளமும் புறமும் தெவீக ஆசிரியை பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறை சாட்சியான செம்மன் தூயரானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க அருளானந்தரி இந்த நண்பகல் திருப்பொலி வழிபாட்டை சிறப்பு செய்கிற யோவான் அன்பிய குடும்பங்கள் பவனியிலே கரங்கள் மெழுகுவற்றியோடு பீடத்தை நோக்கி வரவும் மேலும் இன்றைய நாள் திருப்பொலி கருத்துக்கள் நன்றியெடுதல்கள் விண்ணப்பங்கள் சிவ கருத்துக்களை ஒப்புக்கொடுக்க அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் செம்மன் புயரலானந்தர் பாடலோடு வருகைப் பாடலை துவங்குவோம் இந்நுயில் நீ தந்தாய் புனிதரே இந்நூயில் நீ யானா தலைவரே இந்நொயில் நீ தந்தாய் புனிதரே இந்நொயில் நீ யானா தலைவரே பாடுவான்